இறைவனுடைய ஆழமான அறிவை விளக்கக்கூடிய ஒரு பயணத்தை அல்லாஹ் சூரா கஹஃப்ல குறிப்பிடுறான். சூரா கஹஃப்ல அறுபதாவது அத்தியாயத்திலிருந்து எண்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் உள்ள கதையோட விளக்கத்தை பார்க்கலாம். மூசா நபி ஒரு நாள் அல்லாஹ் கிட்ட நேரடியா பேசும்போது, யா அல்லாஹ், நான் வாழக்கூடிய இந்த காலத்துல மக்கள்லயே அதிக அறிவு உள்ள மனிதர் இருக்காங்களான்னு அல்லாட்ட கேக்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் ஒரு மனிதரை சந்திக்க சொல்லி சொல்றான். அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு அடையாளமா ஒரு மீனையும் கொடுக்கறான். அந்த அறிவாளியான நபர் யாரு, அவரை எங்க பார்க்கலான்னு ஆர்வத்தோட மூசா நபி தன்னுடைய ஊழியரை கூட்டிக்கிட்டு அல்லாஹ் கொடுத்த அடையாளமான அந்த மீனை எடுத்துக்கிட்டு தன்னுடைய பணியாள கூட்டிக்கிட்டு மூசா நபி பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. மூசா நபி இறைவன் கொடுத்த ஒரு அடையாளத்தை கவனிக்கணும். ஒரு மீன் உயிர் பெற்று எழுந்து கடல்ல நீந்தி செல்ற இடமே அந்த ஞானி இருக்கக்கூடிய இடம். மூசா நபி தன்னுடைய பணியாள்கிட்ட இந்த பயணம் ரொம்ப களைப்பா இருக்கு, நம்முடைய காலை உணவை கொண்டு வான்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த பணியாள் கவனிக்கிறாரு, அவர்கிட்ட இருந்த மீன் இல்ல. உடனே மூசா நபி கிட்ட சொல்றாங்க, நாம கற்பாறையில தங்கி இருக்கும் போது அந்த மீனை கவனிக்க நான் மறந்துட்டேன். இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றதை விட்டு ஷைத்தான் என்ன மறக்கடிச்சிட்டான். அந்த மீன் கடலுக்குள்ள தனக்குன்னு ஒரு சுரங்கம் போல ஒரு வழியை ஏற்படுத்திக்கிட்டு பயணிச்சதை நான் பார்த்தேன்னு சொன்னாங்க. உடனே மூசா நபி நம்ம தேடி வந்த இடம் அதுதான்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்களுடைய காலடி தடங்களை பின்பற்றி வந்த வழியே திரும்பி போய் தேடுனாங்க. அவங்க போகும்போது ஒரு மனிதரை பார்த்தாங்க. அவங்க தான் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம். அவங்க கிட்ட மூசா நபி, உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட நல்ல விஷயங்களை நீங்க எனக்கு கத்துக் கொடுக்கறதுக்காக நான் உங்களை பின்தொடரட்டுமான்னு கேட்டாங்க. அதுக்கு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம், நிச்சயமா நீங்க என்னுடைய விஷயத்துல பொறுமையா இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு எந்த விஷயத்த பத்தி தெரியாதோ அதுல நீங்க எப்படி பொறுமையா இருக்க முடியும்னு கேட்டாங்க. அதுக்கு மூசா நபி, நான் பொறுமையுடையவனாவும் மாறு செய்யாதவனாவும் இருக்கிறத நீங்க பாப்பீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் மூசா நபிக்கு மூன்று கண்டிஷன் போட்டாங்க. ஒண்ணு, எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் எதை செஞ்சாலும் பொறுமையோட அந்த செயலை மட்டும் பார்க்கணும். மூணாவது, நானா விளக்கம் தர வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு மூசா நபி ஒத்துக்கிட்டதும் ஒரு மரக்கப்பல் இருக்கிற இடத்தை நோக்கி ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிச்சாங்க. மரக்கப்பல்ல ஏறி மூசா நபியும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமும் பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் ஆன பிறகு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அந்த மரப்பலகையில ஒரு ஓட்டையை போட்டாங்க. இதை பார்த்த மூசா நபி, நீங்க ஒரு அபாயகரமான செயலை செஞ்சிருக்கீங்க, இது ஏழைகளுக்குரிய கப்பல், அவங்க நீர்ல மூழ்கி இறந்து போகணும்னா நீங்க படகுல இப்படி ஓட்ட போட்டுட்டீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம், நீங்க பொறுமையா இருக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லலையான்னு கேட்டாங்க. நான் மறந்துட்டேன், இனிமே நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன்னு சொன்னாங்க.